தமிழக வெற்றி கழகம் சார்பில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுல சட்டமன்ற தொகுதி வாரியா முதல் மூன்று இடங்களை பிடிச்ச மாணவ மாணவிகளுக்கு இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழா இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழை தளபதி வழங்கியிருக்காரு. தொடர்ந்து மூணாவது வருஷமா மாணவர்களோட திறமையை அங்கீகரிக்கும் விதமா இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில வழக்கம் போல தளபதி கிட்ட பாராட்டு சான்றிதழை வாங்க வந்த மாணவ மாணவிகள் அவங்க குடும்பத்தோட சேர்ந்து தளபதி கிட்ட போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. போன நிகழ்ச்சியில நடந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியிலையும் தளபதியை இளைய காமராஜர் அப்படின்ட்டு ஒரு மாணவி புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஏராளமான மாணவ மாணவிகள் தமிழக வெற்றி கழகம் அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிக்கும், தளபதி முதலமைச்சரா பதவி ஏற்பார் அப்படின்னு நம்பிக்கையோட பேசிட்டு போனாங்க. ஆனா அதுல ஒரு சுட்டி பையனோட வீடியோ மட்டும் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்படி அந்த சின்ன பையன் என்ன பேசினார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அப்பா தான் சிஎம்மா வருவாரு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயும் விஜய் அப்பா தான் சிஎம்மா வருவாரு அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன பையன் ரொம்பவே கியூட்டா பேசியிருந்தான். அதுக்கப்புறம் அந்த சின்ன பையன் தளபதி கிட்ட மைக்க கொடுக்கும் போது தளபதி என்ன கேட்டாரு அப்படின்னா, யாருடா உனக்கு இதை சொல்லி கொடுத்தா அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு. அந்த சின்ன பையனும் சிரிச்சுக்கிட்டே எதுவும் சொல்லாம கிளம்பிட்டான். இந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மாணவ மாணவிகள் என்ன அப்பா அப்படின்னு கூப்பிடுறது பேரானந்தத்தை கொடுக்குது அப்படின்ட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த சின்ன பையன் தளபதியை அப்பா அப்படின்னு கூப்பிட்டது மட்டும் இல்லாம திமுகக்கு சவால் விடும் விதமா தளபதி தான் சிஎம்மா வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு போயிருக்கான். அப்பா அப்படிங்கிற பிம்பத்தை உருவாக்க நினைச்சவங்களுக்கு அது நிறைவேற ஆசையாவே இருக்கு. மக்கள் அதை சுத்தமா ஏத்துக்கல. ஆனா தளபதிக்கு நிறைய பட்டங்களை இப்ப மக்களே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போன நிகழ்ச்சியில இளைய காமராஜர் அப்படின்னு கூப்பிட்டது கூட பெரிய அளவுல மக்களால வரவேற்கப்பட்டிருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.